இந்த வீடியோவை காலையில் நீங்கள் பார்க்கும்போது Israel Iran மாற்றி மாற்றி அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நடந்துச்சு. அதில் குறிப்பாக நெத்தன்யாகு அவர்கள் Iran கூட பீஸ் டாக் செல்ல விரும்புகிறீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொன்னார். அயத்தலா கமேனி அவர்களை அவருடைய பதவியிலிருந்து தூக்கிட்டா இந்த யுத்தம் முடிஞ்சிருமா, இந்த கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கார். இந்த இரண்டு கேள்வியும் ப்ளஸ் தொடர் தாக்குதல் அப்படிங்கிறதும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்த யுத்தம் Israel Iran அப்படின்னு சொல்லி இருந்தாலும் Iran சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறத உருவாக்குவதற்கான முதல் கட்டமாக இந்த யுத்தத்தை பல நாடுகள் பார்க்குறாங்க. அதில் ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கி தான். ஸோ துருக்கியினுடைய எர்டோகன் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்கார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக பார்த்தாதான் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறத உருவாக்குவதற்கு சில நாடுகள் முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அவர் சொல்லியிருக்காரு, we are now planning missile production to raise our medium and long range stockpiles to a credible deterrent level. Soon we will reach a defense capacity that no one will dare challenge அப்படிங்கிறது தான். இப்போ நாங்கள் அதிகமான மீடியம் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படிங்கிறத உருவாக்க ஆணை போட்டிருக்கேன். அது உருவாக்க வேண்டும். அது வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் யாரும் எங்களிடம் போட்டிக்கு இல்லாட்டி சண்டைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். ஆல்ரெடி துருக்கி ட்ரோன் ப்ரொடக்ஷனில் ரொம்பவே தன்னிறைவு அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது கூடவே அவர் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை இருக்குது, we have entered the phase of producing our system in quantities that truly reinforce our deterrence. If you are not strong politically, socially, economically and military, you are lack deterrence and you are vulnerable அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இந்த இடத்துல Iran இப்போ படுற பாடும் அதே நேரத்தில் அடுத்து இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் எந்த அளவுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறதையும் துருக்கி சரியாக புரிஞ்சு வச்சிருக்கு. நீங்கள் சோஷியலி, எக்கனாமிலி, மிலிட்ரி வைஸாக இன்னும் அதிகமாக உங்களை புதுப்பித்து கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு எதிர்காலம் இல்லை, உங்களுடைய எதிர்காலம் சுருக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் துருக்கியினுடைய ஐயப்பாடு. ஸோ துருக்கி இந்த இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிற கான்செப்டில் உள்ளூர இருக்காங்க அப்படிங்கிறது கண் கூட நமக்கு தெரியுது. ஸோ எர்டோகன் அவர்கள் டைரக்டாக Iran கூட சேர்ந்து சண்டை போடுவாங்களா, Israel உக்கு எதிரான சண்டையில் ஈடுபடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ நெத்தன்யாகு அவர்களுடைய பதிலுக்கு வரலாம். நெத்தன்யாகு அவர்கள் சொன்ன அந்த பதிலை பாருங்களேன். நான் இப்போ பீஸ் டாக்குக்கு உடன்பட போகிறது கிடையாது. அயத்தலா கமேனி அவர்கள் இப்போதைய ஹிட்லர் மாதிரி ஒவ்வொரு யூதரையும் கொல்ற வரையிலும் அயத்தலா கமேனி அவர்கள் அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படின்னா அயத்தலா கமேனி அவர்களை அவருடைய பதவியிலிருந்து தூக்கி எறிந்தால் இந்த யுத்தம் நின்று விடுமா அப்படிங்கிற கேள்விக்கு அவருடைய பதவியிலிருந்து அயத்தலா கமேனி அவர்களை தூக்கி எறிகிறதுக்கு கொஞ்ச நேரம் போதும். ஆனால் அதோடி மட்டும் இந்த யுத்தம் நிற்க போகிறது கிடையாது.
இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். காரணம் இருக்கு, Iran அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் இருக்கக்கூடிய நாடு. ஸோ ஈரானுடைய ஒவ்வொரு செங்கலையும் உடைத்தெறிவது தான் இஸ்ரேலினுடைய கணக்காகவும் டார்கெட்டாகவும் இருக்கும். எனவே இந்த யுத்தம் தொடரும். நோ மோர் பீஸ் டாக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா நெத்தன்யாகு அவர்கள் பீஸ் டாக்குக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் ஹமாஸ் கூடயான சண்டையை நிப்பாட்டிட்டாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. மல்டி ஃப்ரண்ட் யுத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம். பல நாடுகள் கூட ஒரு நாடாக Israel சண்டை போட்டுட்டு இருக்கு. அதில் எப்போதுமே நாங்கள் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற அந்த நோக்கத்துடன் தான் எங்களுடைய யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது இப்போது கொடுத்திருக்கக்கூடிய தகவல். ஸோ அயத்தல்லா கமேனி அவர்களை இப்போதைய ஹிட்லர் அப்படின்னு சொல்லியிருப்பது நெத்தன்யாகு அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு லைவாக ஈரானுடைய ப்ராட்காஸ்டர் IRIB அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ப்ராட்காஸ்டிங் நடந்துட்டுருக்கு, லைவ் ஷோ நடந்துட்டுருக்கு. ஒருத்தவங்க ஒரு லேடி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த பில்டிங்கில் அட்டாக் நடத்துகிறாங்க Israel. என்னப்பா மீடியா மேலே அட்டாக் நடத்துகிறீங்களே அப்படிங்கிற கேள்விக்கு Israel சொன்ன பதில், அது மீடியா மட்டும் கிடையாது, அது ஒரு ஃபேக்கான ஒரு இடம். அந்த இடத்துல ஏகப்பட்ட மிலிட்ரி ஆப்ரேஷன் அப்படிங்கிறது நடைபெறுகிறது, சீக்ரெட் பிளானிங் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நாங்கள் IRIB அப்படிங்கிற அந்த ப்ராட்காஸ்ட் நிறுவனத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் தாக்குதலை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மீடியாவில் மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி இரண்டு முக்கியமான பில்டிங் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் இருந்தது. அந்த பில்டிங் இரண்டுமே ஈரானுடைய ஊடகத்துறை சார்ந்த பில்டிங்ஸ் அப்படின்னும் அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் என்பதும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயம். ஸோ ஊடகத்தின் மீதான இந்த தாக்குதல் அப்படிங்கிறது Israel பொதுவாக எல்லா இடங்களிலுமே செய்கிறது தான். அது காசா பகுதியில் வரட்டும், அங்கே ஹாஸ்பிட்டலே அவங்க அட்டாக் நடத்தினாங்க. பட் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் தீவிரவாதிகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏகப்பட்ட இடத்துல இப்போ மறுபடியும் ஈரானுக்கு எதிரான இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாக்குதல் அப்படிங்கிறத Israel செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத இங்கிருந்து நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்டே புரிந்து கொள்ளணும்னா ஏன் இந்த ஊடகத்துறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? ஈரானுக்குள்ள என்ன நடந்தாலும் அதை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க தான். இதையே ஃபர்ஸ்ட் அழிச்சிட்டா மறுபடியும் ஈரானுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத யார் யார்கிட்ட வந்து சொல்லுவாங்க? ரேடியோ ஸ்டேஷன் இருந்துச்சு, அதுலேயும் இவங்களுடைய அட்டாக் நடந்திருக்கு. இந்த IRIB அப்படிங்கிற ப்ராட்காஸ்டிங் யூனிட் மேலேயும் அவங்களுடைய அட்டாக் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இஸ்ரேலினுடைய சேனல் 12, சேனல் 14 இது இரண்டுமே உடனடியாக அவங்களுடைய ஸ்டாஃபை பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஈரானுடைய தாக்குதல் பதிலடியாக சேனல் 12, 14 பக்கம் இருக்குமோ அப்படிங்கிறதுனால தான் அங்கிருந்து அவங்களுடைய ஊழியர்களை கொஞ்சம் வெளியேற சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நார்த்தன் Israel முழுவதுமாகவே ரெட் அலர்ட் தான். எல்லா இடங்களிலுமே சைரன் ஒலித்து வருகிறது. அதனுடைய இமேஜ் தான், அதனுடைய மேப்பை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. Iran இன்டர்நேஷ்னல், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப ட்விஸ்ட் நிறைந்த ஒரு செய்தியும் கூட. இந்த Iran இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிறது Iran ஆப்போசிஷன் சேனல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய அயத்தல்லா கமேனி அவர்களுக்கு எதிராக பதிவு செய்யக்கூடிய ஒரே ஒரு சேனல் இந்த Iran இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற சேனல் தான்.
இதில் நெத்தன்யாகு அவர்கள், இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாக போகிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரெஜிம் அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிராக Iran இன்டர்நேஷ்னல் நெத்தன்யாகு அவர்களுடைய இந்த வீடியோவை ப்ராட்காஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் Iran முழுவதுமாக காட்டுத்தீ மாதிரி பரவி இருக்கு. இஸ்ரேலினுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு ஒரு ஈரானை பற்றியான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். Iran அமெரிக்கா கூட அடுத்ததாக கொஞ்ச நாட்களுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூலிங் பீரியடை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கூலிங் பீரியடில் Iran அமெரிக்காவுடன் டிஸ்கஸ் செய்வதை விட Iran தன்னைத்தானே பலப்படுத்தி கொண்டு மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும். எனவே Israel இப்போதைக்கு Iran கூட பேச்சுவார்த்தை வேண்டாம், அமெரிக்காவுடனான அந்த பேச்சுவார்த்தையும் இல்லாட்டி சீஸ் ஃபயர், ஈரானை இப்போ நாங்கள் அடிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிற குட்டி அமைதி, ஒரு டெம்பரரி அமைதி கூட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்பியிருக்கிறார். ஸோ Iran அமெரிக்கா இவங்களுடைய டிஸ்கஷன் ஈரானை புதுப்பித்துக் கொள்வதற்கு தான், ஈரானுடைய ஸ்டாக் பீல்ஸை அப்கிரேட் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிற இந்த தகவல் கொஞ்சம் புதுமையானதும் அதே நேரத்தில் Israel பீஸ் டாக்குக்கே சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னதற்கான காரணமாகவும் பார்க்கலாம். சீனாலிருந்து 2 கார்கோ ஃப்ளைட் மறுபடியும் ஈரானுக்குள் வந்திருக்கிறது. ஈரானுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ட்ராக்கிங் சிக்னல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த கார்கோ பிளேன்ஸ்லையும் சீனாவிலிருந்து ஈரானுக்கு தேவையான ஆயுதங்கள் வந்திருக்குமா அப்படிங்கிற விசாரணை செய்யப்படும் என்று அமெரிக்கா அவங்களுடைய செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ரொம்ப கூடுதலாகவே சீனாவினுடைய கார்கோ பிளேன் தான் ஈரானில் வந்து இறங்குது. இதோடைய 5வது ஃப்ளைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏகப்பட்ட உதவிகள் சீனா ஈரானுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வேறொரு செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. சீனா இப்போ ஏன் நீ தைவான் அட்டாக் பண்ணக்கூடாது என்பதுதான் செய்தியினுடைய சாராம்சம். மறுபடியும் ஒரு யுத்தத்தை உலக நாடுகள் தாங்குவார்களா அப்படிங்கிற கேள்வியை உங்களிடமே விட்டுவிடுகிறேன். ஸோ இப்போதைக்கு Iran கூட Israel பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறது கிடையாது. மறுபடியும் Iran Israel மாற்றி மாற்றி தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அயத்தலா கமேனி அவர்களுடைய ரெஜிமை காலி பண்ணுறது இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக வேறொரு அரசாங்கத்தை அமைப்பது அல்ல அவருடைய எண்ணம். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கு எதிராக யாரும் சிந்திக்க கூட கூடாது, அதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறது உருவாகக்கூடிய தயாரெடுப்பில் துருக்கியும் ஈடுபட்டிருக்கிறது என்பதும் கூடுதலான தகவல். ஸோ ஏகப்பட்ட தகவலை பார்த்திருக்கோம். இந்த தகவல்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. Please leave your comments. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.